கோலாகலமாக நடைபெற்ற Sarathkumar வீட்டு திருமணம். சங்கீத் ஃபங்க்ஷனுக்கு வந்த த்ரிஷா யாருக்கு நச்சுன்னு முத்தம் கொடுத்தாங்க? இதெல்லாம் பத்தி தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை முழுசா பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரத்குமாரின் மகளான வரலட்சுமியின் திருமணமானது தாய்லாந்தில் நடைபெற உள்ள நிலையில் அதற்கான மற்ற ஏற்பாடுகள் சென்னையில் வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. அவரது சங்கீத் ஃபங்க்ஷனில் பல பிரபலங்கள் கலந்து கொண்டுள்ளனர். தமிழ், தெலுங்கு, கன்னட மூவில தன்னுடைய மிரட்டலான நடிப்பை வெளிப்படுத்தி தனக்கென ஒரு ரசிகர் பட்டாளத்தையே வச்சிருப்பவங்க தான் வரலட்சுமி சரத்குமார். மும்பையை சேர்ந்த நிக்கோலை சச்சிதேவ் என்பவரை காதலித்து வந்த நிலையில இரு வீட்டாரோட சம்மதத்தோட இப்ப திருமணமும் செய்து கொள்ள போறாங்க. பல கோடிகளுக்கு அதிபதியான நிக்கோலை ஏற்கனவே திருமணமாகி அவருக்கு 15 வயசுல ஒரு மகள் உள்ள நிலையில இரண்டாவதாக வரலட்சுமியை இப்போது திருமணம் செய்து கொள்ள போறாங்க. நிக்கோலை தங்களுடைய திருமணமானது எல்லோரும் பிரமிக்கும் வகையில அமைய வேண்டும் என்றுதான் தங்களுடைய திருமணத்தை தாய்லாந்துல வச்சிருக்காரு. இவங்க குடும்பம் ஒரு செலிபிரிட்டி குடும்பம் என்பதனால பல பிரபலங்கள் இவங்க திருமணத்துல கலந்து கொள்வதனால சங்கீத் ஃபங்க்ஷனை சென்னையில வச்சிருக்காங்க. இந்த சங்கீத் ஃபங்க்ஷனுக்கு த்ரிஷா வந்தது மட்டும் இல்லாம மணப்பெண்ணுக்கு ஒரு முத்தம் கொடுத்து தன்னுடைய அன்பை வெளிப்படுத்தியிருக்காங்க. மட்டும் இல்லாம நடிகர் பிரபு, மீனா மற்றும் பிரபு தேவா, விஜயகுமார் வீட்டு வாரிசுகள் என பல பிரபலங்கள் இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்காங்க. இதை பத்தி உங்கள் கருத்தை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.